Hi guys, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிவகார்த்திகேயனோட மதராசி படம் வந்து ஓடிடியில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதோட டேட் எப்போ வரப்போகுது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக யாராவது வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் சினி பொலிட்டிக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவகார்த்திகேயனோட Madharaasi Madharaasi படம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஓப்பனிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் அஞ்சு நாள் பார்த்திங்கன்னா பயங்கர ஃபுல் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்குது. ஆனால் ஆறாவது நாள் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. காரணம் என்னென்னா, அதர் ஸ்டேட்டில் பார்த்திங்கன்னா இந்த படத்தோட இன்னொரு புது புது படங்களை வர்றதால இந்த படத்தோட மதிப்பு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால் பாக்ஸ் ஆஃபு குறைஞ்சிடுச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு வசூல் இன்ன வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்குது. இந்த படம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆனால் நூறு கோடி தாண்டுமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இருந்தாலும் பல மீடியாக்களும் பல பத்திரிகையாளர்களும் இதை பற்றி போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதராசி படம் வந்து எப்போ ஓடிடியில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, இந்த படம் பார்த்து அக்டோபர் ஐந்தாந்தேதி வரலாம் என சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படி தெரியல. ஓரளவுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக தேட்டரில் மிகப்பெரிய ஒரு வெற்றி, மறுபடியும் ஓடிடிலேயும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய போகிற ஒரு படமாக கண்டிப்பாக இது இருக்கும். இந்த படத்தில் மக்கள் சொல்கிற கருத்து என்னென்னா, ஃபைட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிவகார்த்திகேயனுக்கு ஒரு ஒரு கம்பேக் படமும் இது வந்து ஃபைட்டில் ஒரு ஆக்ஷன்லாம் பயங்கரமாக கலக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேகாக இருக்குது அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் ஏஆர் முருகதாஸுக்கு தொடர்ச்சியாக கொஞ்சம் லைட்டாக ஃபெயிலியர் படம் கொடுக்குற மாதிரி இருந்தார். மீண்டும் ஒரு கம்பேக் படமாக இந்த படம் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு அவருக்கு. கண்டிப்பாக இந்த படம் ஓடிடியில் வந்தாலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். தியேட்டர்லும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வெற்றியாக தான் போய்கிட்டு இருக்குது. இன்னும் மேலும் மேலும் அவர் நிறையா வெற்றி படம் கொடுக்கணும் அப்படின்றது நம்ம இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் சினி பொலிட்டிக்கல் சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி.
Subscribe to my channel.